Hello friends, welcome to Bhairava Views 786. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, வரம் தந்து காத்திடுவாள் பள்ளூர் வாராகி அம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய பல்லூரில் வீற்றிருக்கக்கூடிய வாராகி அம்மனை தரிசிக்க வந்திருக்கோங்க. இந்த ஆலயத்துடைய தல வரலாறு கேட்க கேட்க நமக்கு மெய் சிலிர்க்கிற விஷயங்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. அது எல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ மூலிமா அனைத்து விஷயங்களையும், இந்த பள்ளூர் வாராகி அம்மனை பற்றின அனைத்து தகவல்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியம் ஆதி பராசக்தியுடைய தலைமை அதிகாரியாக அருள் பாவிக்கிறவங்க வாராகி அம்மன். காசியில எப்படி அவங்களுக்கு தனி கோவில் கொண்டு இந்த தேவி அருள் பாவிக்கிறாங்களோ அதே மாதிரி இந்த பல்லூரிலும் ஒரு ஆலயம் இருக்கு. சுமார் 1500 ஆண்டுகால முன்புல இருந்து இந்த வாராகி அம்மன் வந்து இங்க அருள் பாவிக்கிறாங்க அப்படின்ற கருத்துக்களும் இருக்கு. இந்த வாராகி அம்மன் வந்து கருவறையில மந்திர காளி அம்மனாக வீற்றிருக்காங்க. ஏன்னா ஒரு துர்மந்திரவாதி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மந்திர காளி அம்மனை மந்திரத்தால கட்டி போட்டு அவங்களுடைய சக்தியை வந்து அடக்கி வச்சிருக்காங்க. இந்த இருமாப்புல அந்த அட்டகாசங்கள் பல்ல செஞ்சுட்டு இருந்தா அந்த வந்து மந்திரவாதி அன்னையும் வந்து காத்திருந்தாங்களாம் அவங்களுடைய காலம் வர வரைக்கும். இப்ப வாராகி மாலை படிக்கிறவங்களுக்கு தெரியும், வீற்றிருப்பால் நவகோணத்திலே நம்மை வேண்டுமென்று காத்திருப்பாள், களி வந்தணுகாமல் தம் கண்கலக்கம் பார்த்திருப்பாள், அல்லேல் என் அங்குச பாசம் கையில் கோத்திருப்பாள், அவளே என்னை ஆளும் குலதெய்வமே அப்படின்னு வரும். அந்த அம்பாள் என்ன பண்ணுவாங்களாம், அவங்களுடைய காலம் வர வரைக்கும் காத்துட்டு இருப்பாங்களாம். காலம் வந்த உடனே நம்ம வந்து பக்தர்கள் நம்ம அந்த அம்மனை நோக்கி போயிட்டு இருக்கோம், நம்மளுடைய காலம் வர வரைக்கும் அந்த அம்மான் வந்து காத்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் ஒரு நொடியில வந்து தீர்த்து வச்சிருவாங்களாம். அந்த மாதிரி இந்த அம்மனும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தன்னுடைய காலம் வர வரைக்கும் அந்த மந்திரவாதியுடைய கட்டுல வந்து கட்டுப்பட்டிருக்காங்க. நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் கண்காணிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. அந்த நேரம் வந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய விஸ்வரூபத்தினுடைய தாக்கம் வந்து எப்படி இருந்ததுன்றத சூழ்நிலை அந்த வந்து அருட்பெரும் கருணையாக வீற்றிருக்கக்கூடிய வாராகி அம்மன் என்ன பண்றாங்க, மிதந்து வராங்க. மெல்ல மெல்ல கரையை தொட்டு எழுந்து வந்து அங்கிருந்த கோயில்ல இருக்கக்கூடிய மந்திரகாளி அம்மன் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க கிட்ட போய் கோயில வந்து திறக்கிறதுக்கு வேண்டி நிக்கிறாங்க. அப்ப அந்த துர்மந்திரவாதி என்ன கட்டி வச்சிட்டான், என்ன வந்து கதவை வந்து நீங்க திறந்தீங்கன்னா ஆபத்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வந்து மந்திரகாளி அம்மன் வாராகி அம்மன் கிட்ட சொல்றாங்க. இந்த அகிலத்தையே ஆட்டி வைக்கக்கூடிய வாராகி அம்மன் அப்படியே புன்முறுவலா சிரிக்கிறாங்க. எப்படியாவது ஒன்ன நான் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திர காளி அம்மனுக்கு வாராகி அம்மன் வந்து உத்தரவாதம் கொடுக்குறாங்க. உடனடியா சப்த மாதர்கள்ல ஒருவரான வாராகி அம்மன் துர்மந்திரவாதியை வதம் செய்ய போகும் நிகழ்வை காண்றதுக்காக மற்ற ஆறுவரும் வந்து எல்லாருமே வந்து வராங்க. யார் யார் வராங்கன்னா, அந்த சப்த மாதர்கள் யார் யாருன்னா, பிரம்மி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, இந்திராணி, சாமுண்டி இவங்க எல்லாமே ஆலயத்துடைய வாசல்லே வந்து காத்துக்கிட்டு இருக்காங்களாம் இந்த வாராகி அம்மன் செய்யக்கூடிய அற்புதங்களை பார்க்கறதுக்காக. வாராகி அம்மன் தன்னுடைய நேரத்துக்காக காத்திருப்பாங்கன்னு சொன்ன இல்லையா, அதே மாதிரி அந்த நேரம் வந்தது. நடுநிசியில ஆலய வாயில எட்டி உதைத்தான் துர்மந்திரவாதி. கோப கண்களோட காத்திருந்த வாராகி தேவி அவனை ரெண்டா வகிர்ந்துட்டாங்க, கிழித்து தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அப்ப மந்திரகாளி அம்மன் விடுபட்டாங்க. அப்ப அந்த ஆனந்த பெருக்கோட மந்திரகாளி அம்மன் என்ன சொல்லியிருக்காங்க, வாராகி அம்மனோட தாங்களே இந்த கருவறையில அமரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதனால துர்மந்திரவாதியினுடைய உடல் விழுந்த இரண்டு இடங்கள்லயும் மந்திரகாளி அம்மன் கோவில் கொண்டாங்க. ஆலயத்தினுடைய முகப்புல சங்கு, சக்கரம், அபயம், வரதம் தாங்கிய திருக்கோலத்துல இந்த வாராகி தேவி அருள் பாவிக்கிறாங்க. இருபுறங்களுடைய தோழியுடைய வாராகி அம்மனுடைய தோழிகளாக சாமரம் வீச அன்னை வந்து குளிர்ச்சி அடைகிறாங்க, சாந்தம் அடைகிறாங்க. கோபுர வாயில இரு புறங்கள்ல இருக்கக்கூடிய சுவர்கள்ல பிரத்யங்கிரா தேவியும் ஸ்வர்ணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவரும் சித்திர வடிவில வந்து இங்க அருள் பாவிக்கிறது வந்து சிறந்த விஷயமா. இந்த அர்த்த மண்டபத்துல முகப்புல வாராகி தேவியுடைய இரு புறங்கள்ல இரு சிங்கங்கள் அரோகணிக்க கம்பீரமாக அருள் பாவிக்கிறாங்க. பிரகாரத்துல வலம் வருகையில மந்திரகாளியம்மனுக்கு திருவுருவத்துக்கு இத்தலத்துல அவங்களுடைய நினைவாக சிறிய வடிவில தோழிகளோட கோஷ்டத்துல அவளுடைய சிலையும் நிறுவப்பட்டிருக்கு. அடுத்தது இங்க வந்து தோழிகளுடைய காட்சியளிக்கக்கூடிய வகையில இந்த சுற்றுச்சூழல்ல காஞ்சி காமாட்சி அம்மனும் மதுரை மீனாட்சி அம்மனும் காசி விசாலாட்சி அம்மனும் போன்ற எல்லா அனைவருடைய உருவங்களும் இங்க பதிக்கப்பட்டிருக்கு. சப்த மாதர்களுடைய சுதை வடிவிலான சிற்பங்களும் இங்க வந்து அந்த அழகாக வந்து செதுக்கப்பட்டுச்சிருக்கு. அடுத்தது கருவறை கோபுரத்துல வாராகியம்மன், வைஷ்ணவி, மகாலட்சுமி போன்ற பொலிவுடன் வந்து திகழ்றதும் வந்து ஒரு சிறப்பான விஷயம். இது எல்லாம் வந்து அமையப்பெற்ற இந்த ஆலயத்துல வந்து விநாயக பெருமானும் வந்து நாம தரிசிக்க முடியும். இங்க மூல கருவறையில இரு வாராகிகளை தரிசிக்கலாம். ஒருவர் சிறு வடிவிலான ஆதி வாராகியாகவும் அடுத்தவர் பெரிய வடிவிலான தற்போதைய வாராகியாகவும். இந்த பெரிய வாராகி அம்மன் பீடத்துல 6 மாதர்களுடைய சிற்பங்களும் வந்து பொறிக்கப்பட்டிருக்கும். எருமையுடைய வாகனத்துல பத்மாசனத்துல 4 திருக்கரங்கள்ல சங்கு சக்கரம் அபயவரத முத்திரையை தாங்கி தெற்கு நோக்கி அருள் பாவிக்கிறாங்க இந்த வாராகி அம்மன். இங்க பூமியே தன் பன்றி முக கொம்புகளுக்கு இடையே தாங்கி காத்தருளக்கூடிய மகாவிஷ்ணுவை போலவே இந்த உலகோர் அனைவரையும் தன் பன்றி முக அருட்பார்வையால காத்து ரட்சிக்கிறாங்க இங்க இருக்கக்கூடிய வாராகி அம்மன். அதனால்தான் இந்த வாராகி அம்மனுக்கு இந்த ஆலயத்துல மிக சிறப்பான இடம் இருக்கு. அடுத்ததா இங்க இருக்கிற வாராகி அம்மனுக்கு முழு கருப்பு உளுந்தால செய்யப்பட்ட வடையை செஞ்சு வந்து பிரார்த்தனை பண்றாங்க. இந்த அன்னைக்கு நைவேதனம் பண்றாங்க. இதனால மனநோய்கள் சம்பந்தப்பட்ட மன சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வதாகவும், ஏவல், பில்லி, சூனியம் போன்ற அனைத்தும் நீங்கிறதாகவும் சொல்றாங்க. இந்த அம்பாளுக்கு 9 இளநீர்ல அபிஷேகம் செய்து செவ்வரளி பூ மாலை சாற்றி மாதுளை முத்துக்கள், செவ்வாழை பழம் போன்றவற்றை நிவேதனமாக படைச்சா குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் பஞ்சாக பறந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இவங்க பஞ்சமி நாயகி, நம்மளுடைய பஞ்சங்கள் அனைத்தையும் தீர்க்கறதுக்காக வந்து இந்த உலகத்துல அவதரித்தவங்க. அதனால இந்த அம்பாளை நோக்கி நம்ம வழிபடும் பொழுது நம்மளுடைய அனைத்து விதமான இன்னல்களும் தீர்ந்து நம்மளுடைய வாழ்க்கை வந்து வளமான பாதையை நோக்கி செல்றதுக்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இப்போ நம்ம இந்த ஆலயத்திலிருந்து கிளம்பலாம்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.